மனசோர்வுக்கு சிகிச்சை. ஆசிரியர் A.W.Pink. தமிழாக்கம் ஜோசப் கோவிந்த். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். சங்கீதம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு வசனம் ஐந்து. சங்கீதக்காரனான தாவீது இந்த வார்த்தைகளை சொல்லும்பொழுது அவனுடைய ஆத்துமா மிகவும் நசுக்கப்பட்டு பாரத்துடன் இருந்தது. தாவீது வாழ்வில் பல ஏமாற்றங்களையும் சோதனைகளையும் நாம் பார்க்கிறோம். மலை மேல் கழுகு துரத்துவது போல் சவுல் துரத்தியது, தனது தோழன் அகித்தோப்பேலின் துரோகம், அப்சலோமின் சதி மற்றும் தாவீதின் கடந்த கால பாவங்களின் நினைவுகள், இவை அனைத்தும் பலவான்களையும் பலவீனப்படுத்தக்கூடிய துன்பங்கள். ஏனெனில் தாவீதும் நம்மை போன்ற மனித குணம் உடையவர் தானே. தாவீது எப்பொழுதும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்ததில்லை. பல முறை ஆழ்ந்த சோகமும் மனசோர்வும் அவருக்கு நீண்ட காலமாக இருந்தது. ஆனாலும் தாவீது அவருடைய வாழ்வில் சோர்வுக்கு இடமளிக்கவில்லை. அவர் துக்கங்களுக்கு அடிபணியவும் இல்லை. தாவீது தரையில் விழுந்த வயதான மாட்டைப் போல ஆதரவற்றவராக இருக்கவில்லை. அவர் புத்தியுள்ள மனிதனைப் போல நடந்து கொண்டார். மேலும் அவர் தனக்கு நேரிட்ட துன்பங்களை எதிர்கொள்ள போராடத் தொடங்கினார். தாவீது விழிப்புடன் சுய பரிசோதனை செய்து அவருக்கு மனசோர்வு ஏற்பட தொடக்க காரணத்தை அறிய முற்பட்டார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய் என்று அவரையே கேட்டுக்கொண்டார். அவருடைய மனசோர்வுக்கான காரணத்தை அறிய முற்பட்டார். மனசோர்விலிருந்து மீள்வதற்கான முதல் படி இதுவே ஆகும். கவலைப்படுவதாலும் வருத்தப்படுவதாலும் மற்றும் குறை கூறுவதாலும் அதற்கான தீர்வு காண முடியாது. பாரத்தோடு வெறுமையாய் இருப்பதால் ஆவிக்குரிய ரீதியாகவோ அல்லது வேறு விதமாகவோ எந்த பயனும் இல்லை. ஒருவன் தன்னைத்தானே கேள்வி கேட்டு சுய பரிசோதனை செய்து அதற்கான காரணத்தை கண்டறிய வேண்டும். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய் என்று நம்மை நாமே கண்டித்துக் கொள்வது அவசியம். நம்முடைய வாழ்வில் நடக்கும் சில நிகழ்வுகளை தைரியமாக எதிர்கொள்வது அவசியம். மனசோர்வுக்கு இடமளிப்பதினால் என்ன பயனுண்டு? அதனால் ஒரு பயனும் இல்லை. துக்க முகத்தோடு உட்கார்ந்திருப்பதும், நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் இருப்பதும், மன வருத்தத்துடன் அழுவதும் அவல நிலையை மேம்படுத்தாது. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். எபேசியர் அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறு. எனவே மனசோர்வடைந்த ஒவ்வொருவரும் தனது மனசோர்வு மற்றும் திருப்தியின்மைக்கு காரணத்தை பற்றி அவர்களுடைய வாழ்க்கையில் கேள்வி எழுப்புவது மிக அவசியம். பாவத்தை குறித்து வருந்துவதற்கும் நன்மையை கெடுக்கும் அசுத்தங்களுக்கு எதிராக பாரத்தோடு ஜெபிப்பதற்கும் பல காரணங்கள் இருக்கலாம். இருப்பினும் வெளிப்புற துன்பங்கள் காரணமாக இருந்தாலும் உள்ளான சோதனைகள் காரணமாக இருந்தாலும் மனசோர்வு என்பது நமக்கு அவிவிசுவாசம் மற்றும் கீழ்ப்படியாமையை உண்டாக்குகிறது. எனவே அதற்கு எதிராக நாம் போராடி ஜெபிக்க வேண்டும் என்று தாமஸ் காட்ஸ் என்பவர் சொல்லியிருக்கிறார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? மற்றவர்களிடம் கலந்தாலோசிக்காமல் இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க முடியாதா? உங்கள் பிரச்சனைகளின் மூலத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லது குறைந்தபட்சம் சந்தேகிக்கிறீர்கள் என்பது உண்மையல்லவா? உங்கள் அறியாமைக்கு காரணம் நீங்களே ஏற்படுத்தி கொண்ட பாரமான சூழ்நிலைகளா? கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன். சங்கீதம் அதிகாரம் நூத்தி பத்தொன்பது வசனம் எழுபத்தி ஐந்து என்று சங்கீதக்காரனோடு நீ ஒப்புக்கொள். ஏதேனும் பாவத்தில் விழுந்து எல்லா விஷயத்திலும் உன் சுய விருப்பத்தை பின்பற்றி அல்லது எல்லா விதத்திலும் உங்களுடைய மாமிச இச்சைகளின்படி நடந்து இப்போது உங்கள் மாமிசத்திலிருந்து அழிவை அறுவடை செய்கிறீர்களா? ஆனால் நீங்கள் அதை தேவனிடம் ஒப்புக்கொண்டு தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் பதிமூன்று என்ற வாக்குறுதியை நிறைவேற்றும்படி தேவனிடம் வேண்டிக்கொள். அல்லது மற்றவர்களைப் போல நீங்களும் வாழ்வடைய வேண்டும் என்பதற்காக தேவனின் ஏற்பாடு உங்களை விட்டு வைக்காதது உங்கள் மனசோர்வுக்கு காரணமா? சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனம் ஒன்னில் உள்ள எச்சரிப்பு நினைவு கொள். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. மேலே குறிப்பிட்டுள்ள சூழ்நிலைகள் சிலருக்கு பொருந்தாது. சிலர், நான் பண தேவையில் இருக்கிறேன், உதவி இன்மையே என் கண் முன்னே உள்ளது, ஆகையால் என் ஆத்துமா பலவீனமானது, என் இருதயம் பாரமாக இருக்கிறது. இது ஒரு பாரமான சோதனையே. இவை ஏற்படுத்தும் மனசோர்விற்கு ஆளாவது இயல்புதான். ஆனால் அன்பு நண்பரே, இது போன்ற சூழ்நிலைகளுக்கு கூட சிகிச்சை உண்டு. சங்கீதம் அதிகாரம் ஐம்பது வசனம் பத்து. ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள் என்று சொன்னவர் இன்று உயிரோடே சர்வ வல்லமையுள்ளவராக ஆளுகிறார். சுமார் இருபது லட்சம் இஸ்ரவேல் மக்களை நாற்பது வருடங்களாக வனாந்தர பயணத்தில் பராமரித்தவர் இன்று உன்னையும் உன் குடும்பத்தையும் பராமரிக்க மாட்டாரா? பஞ்ச காலத்தில் எலியாவுக்கு உணவளித்த அவரால் உன் பசிக்கு உணவளிக்க முடியாதா? அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டுப்புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்திருந்தால் உங்களுக்கு உடுத்துவித்திருப்பது அதிக நிச்சயமல்லவா? மத்தேயு அதிகாரம் ஆறு வசனம் முப்பது. இந்த தலைப்பை மீண்டும் கவனித்தால் தாவீது மனசோர்வுக்கு அடிபணியாமல் தன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி தன்னுடைய அவிவிசுவாசத்தை கண்டித்து தனக்கு தானே அறிவுரை கூறிக்கொண்டிருப்பதை காணலாம். கர்த்தருக்குள் நம்பிக்கையாயிருங்கள். இதுவே மனசோர்வடைந்தவர்களுக்கு உண்மையான நிவாரணம். தற்போதைய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருளானதாக தோன்றலாம். ஆனால் தேவனின் வாக்குறுதிகள் வெளிச்சத்தை கொண்டு வருபவை.
உனக்கு உதவ இந்த படைப்பு தவறியிருக்கலாம், ஆனால் படைப்பாளர் என்றுமே தவறுவதில்லை. அதற்கு உங்கள் விசுவாசம் உண்மையுள்ளதாக இருக்க வேண்டும். முழு உலகமும் விரக்தியில் இருந்தாலும் கூட உண்மையான கிறிஸ்தவன் ஒருபோதும் விரக்தி அடைவதில்லை. நம்முடைய தேவன் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு வசனம் ஒன்று. தேவனை தங்கள் அடைக்கலமாய் கொண்டவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை. இந்த எழுத்தாளரின் வாழ்வில் மீண்டும் மீண்டும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. வாசகர்களின் வாழ்வில் இந்த அனுபவம் உண்டு. யதார்த்தம் என்னவெனில், நமது இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்தும் தேவனின் கிருபையை அறிவதற்கு மாபெரும் வாய்ப்புகளாகும். நம்முடைய தேவைகளெல்லாம் கிடைக்கும்போது விசுவாசம் தேவைப்படாதல்லவா? கர்த்தருக்கு காத்திரு, அவருடைய கருணைக்கு காத்திரு. நீ பாவம் செய்திருக்கலாம், உன் பாவம் மோசமானதாக இருக்கலாம், அதன் விளைவுகளை நீ இப்பொழுது அனுபவிக்கலாம். ஆனாலும் நீ மனம் திரும்பி உன் பாவங்களை தேவனிடத்தில் ஒப்புக்கொண்டால் அவர் உன் பாவங்களை துடைக்கும் மாபெரும் கருணையாளர். அவருடைய வல்லமைக்கு காத்திரு. அனைத்து கதவுகளும் மூடப்பட்டிருக்கலாம், உதவி வருவதற்கு எல்லா வகையிலும் தடைகள் இருக்கலாம். ஆனாலும் சர்வ வல்லமையுள்ள தேவனால் முடியாதது எதுவும் இல்லை. தேவன் மீது விசுவாசம் வைத்து காத்திரு. மனிதர்கள் உன்னை ஏமாற்றி இருக்கலாம் அல்லது வாக்குறுதிகளில் தவறி இருக்கலாம். தேவைப்படும் நேரத்தில் உன்னை கைவிட்டு சென்றிருக்கலாம். ஆனாலும் பொய்யுரையாத தேவனிடம் திரும்புங்கள். அவருடைய வாக்குறுதிகளை சந்தேகப்பட வேண்டாம். அவருடைய அன்பிற்கு காத்திரு. இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். யோவான் அதிகாரம் பதிமூன்று வசனம் ஒன்று. தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு வசனம் ஐந்து. இதுவே தேவனை விசுவாசிப்பவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் ஆசிர்வாதமான உறுதி. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். சங்கீதம் முப்பத்தி நான்கு சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனம் பத்தொன்பது என்பதை அவர்கள் அறிவார்கள். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்பு உண்டாகும். சங்கீதம் அதிகாரம் முப்பது வசனம் ஐந்து என்று தேவன் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துள்ளார். எனவே கிறிஸ்துவுக்குள் சகோதரனே சகோதரியே, நெருப்பு சூளை தனது வேலையை முடித்து உன் கட்டுகளை எரித்தவுடன் நீ இப்பொழுது செய்யும் பணிக்காக நீ அவரை துதிப்பாய். எனவே காத்திருப்போடு இருக்கும் வாழ்க்கையை எதிர்நோக்கியிரு. தேவன் மீது நம்பிக்கையாயிரு. அவர் எப்பொழுதும் கைவிடுவதில்லை. அன்பான கிறிஸ்தவ வாசகரே, நீ தற்போது ஆழமான தண்ணீரின் மீது நடக்கவில்லை என்றாலும் தேவனுடைய மக்கள் அனுபவிக்கும் தற்போதைய பிரச்சனைகளில் அவர்களுடைய ஆவிக்குரிய நன்மைக்காகவும் அவர்களின் தற்காலிகமான தேவைகளுக்காகவும் இரக்கம் காட்டவும் தேவனுடைய கிருபைக்காக உற்சாகத்துடன் மன்றாடுவோம். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.